கண்ணிமைக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் முழுவதுமா நீங்கி கோடி கோடியா உங்க கையில பணம் புரள்றதுக்கு, கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு இன்னைக்கு இந்த மகா சக்தி வாய்ந்த நாள்ல இந்த நம்பரை மட்டும் ஒரே ஒரு முறை உங்க கையில நீங்க எழுதிக்கிட்டாலே போதும். அது என்ன நம்பர்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி. மகா சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். பொதுவா இந்த மகா சிவராத்திரி நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரும். இதுவே அதிசக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். அடுத்ததா ஜோதிட சாஸ்திரத்தின்படி பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ஐந்து வகையான யோகங்கள் நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. அந்த வகையில இந்த சிவராத்திரி முன்னூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். இந்த நேர்மறை ஆற்றலை பயன்படுத்தி நமக்கு பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு இன்னைக்கு நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கூடுதல் சிறப்புங்கிற மாதிரி தேதி பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா வருஷத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை நீங்க ஆட் பண்ணும்போது உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அப்போ எட்டு எட்டுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த எட்டுங்கிற நம்பர் சனி பகவானுக்கு உகந்தது. ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனி பகவானால ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நமக்கு குறையணும்னா சிவபெருமானோட பரிபூரணமான அருள் நிச்சயமா நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உகந்த நட்சத்திரம். இப்படி எட்டுங்கிற சனி பகவானுக்கு உகந்த நம்பர் சனி பகவானுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல வர்றது கூடுதல் சிறப்பு. அதுலயும் நமக்கு வருஷத்தோட கூட்டுத்தொகையும் எட்டுன்னு தான் வருது. அடுத்ததா இந்த எட்டுங்கிற சேர்க்கை மகா சிவராத்திரி நாள்ல வர்றது இன்னமுமே அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி நாம சொல்லிக்கிட்டே போகலாம். ஓரளவுக்கு ஷார்ட்டா இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த நாள்ல பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு நாம என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்னு, நம்ம கையில எழுத வேண்டிய நம்பர். இன்னொரு பரிகாரம் என்னங்கிறத அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த ரெண்டு பரிகாரத்தையும் யார் வேணாலும் செய்யலாம்.
எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். இதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு முதல் பரிகாரத்தை சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில தான் நம்ம எழுத போறோம். இப்படி எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ நமக்கு தேவைப்படும். நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த கிளிட்டர் பேனாங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்தது. பளபளப்பா ஷைனிங்கா இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவானோட காரகத்துவம் நிறைஞ்சது. அந்த வகையில பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த வெள்ளிக்கிழமையில கிளிட்டர் பேனாவை பயன்படுத்துறது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இல்லாதவங்க பரவாயில்ல, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பேனா எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் இல்லைங்கிறவங்க ப்ளூ கலரையோ கிரீன் கலரையோ பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால நம்ம கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய இடத்துலதான் இந்த நம்பரை நாம எழுத போறோம். சுக்கிரமேடு எங்க இருக்குன்னு இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். அதே மாதிரி வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதிக்கோங்க. இடது கை பழக்கம் இருக்கிறவங்க வலது கையில ரைட் ஹேண்ட்ல நீங்க எழுதிக்கோங்க. ரெண்டு கையிலையுமே சுக்கிரமேடு நமக்கு இருக்கும். இந்த சுக்கிரமேடுல மட்டும்தான் இப்ப நான் சொல்ல போற நம்பரை நீங்க எழுதணும். இப்போ ஸ்கிரீன்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மாதிரி முதல்ல ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள் பாத்தீங்கன்னா நிறைய பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிரபஞ்ச ஆற்றலை நேரடியா நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த ட்ரையாங்கிள்க்கு உள்ள டூ ஃபோர் அப்படிங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஆறுன்னு வரும். ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்த நம்பர். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுக்கு கீழே இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த infinity symbol நமக்கு அபரிமிதமான பணத்தை ஈர்த்து கொடுக்கும். எட்டுங்கிற நம்பரை சாய்ச்சு போடும் போது நமக்கு இந்த infinity symbol வரும். இன்ஃபினிட்டிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இவ்வளவுதான் நீங்க கையில எழுத வேண்டியது. இதை எழுதுறதுக்கு முன்னாடி உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்தை கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இதை நீங்க எழுதுங்க. இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் இந்த மாதிரி நீங்க எழுதலாம். அதே மாதிரி பெண்கள் வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா திரும்பியும் ஒரு தடவை எழுதி வச்சுக்கோங்க. மறக்காம நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கட்டாயமா ஒரு தடவை நீங்க எழுதிக்கோங்க. இன்னைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதலாம். இருந்தாலும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறைதான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கும் பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ எடுத்துக்கோங்க.
ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இதுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இதையுமே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அமைதியான மனநிலையில எந்த விதமான டென்ஷனும் இல்லாம இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே நீங்கி பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில நான் இப்ப ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பத்தி ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு நடுவுல ரெண்டு பக்கமும் பணம்ங்கிற வார்த்தையை நீங்க எழுதுங்க. பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை நீங்க எழுதினாலே போதும். இப்படி பிரியாணி இலையில முன் பக்கத்துல இந்த மாதிரி எழுதுனதுக்கு அப்புறமா பிரியாணி இலைக்கு பின்பக்கமா திருப்பி எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதுங்க. இந்த எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை எழுதும் போது உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டே நீங்க எழுதுங்க. இன்ஸ்டன்டா உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர் தான் இந்த எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பர். இப்ப பிரியாணி இலைக்கு முன்பக்கம் இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சிட்டு அதுல ரெண்டு முறை பணம் பணம்னு சொல்லி எழுதியிருப்பீங்க. அந்த பிரியாணி இலைக்கு பின் பக்கத்துல எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினா போதும். இதுக்கப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கையால ரைட் ஹேண்டால மூடிக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்த்தா போதும். இதுக்கப்புறமா இந்த பிரியாணி இலைய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நீங்க தூங்கக்கூடிய தலகாணி கடியில வச்சிருங்க. தலகாணிக்கு அடியில தலகாணி கவருக்குள்ள நீங்க தலை வைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெட்ஷீட்டுக்கு அடியில இப்படி உங்க தலைக்கு அடியில இந்த பிரியாணி இலை இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பிரியாணி இலைய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலத்துக்கு மேலேயே நமக்கு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. அதனால நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பிரியாணி இலைய எரிச்சிருங்க. வேற எதுவுமே செய்ய வேண்டாம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.